ஏற்கனவே குழந்தைகள் நன்றாக படித்து எல்லா எக்ஸாம்லேயும் பாஸ் ஆகிறதுக்காக ஒரு மிகச்சிறந்த திருப்புகழ் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் சென்ற பதிவில். அந்த பதிவை பார்க்காதவங்க கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு அங்கே போய் கிளிக் பண்ணி அந்த பதிவையும் பார்த்து அந்த பாடலையும் திருப்புகழ் பாடலையும் மனனம் பண்ணுங்க, படிங்க. அது கட்டாயமாக நம்ம எழுதுகிற எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு உதவும். இப்போ இன்றைக்கி இன்னொரு பதிவு, இதுவும் படிக்கிறதுக்கு, நல்லா படிக்கிறதுக்கு. அப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? ரொம்ப சுலபம். அதாவது ஏற்கனவே பார்த்த நம்ம திருப்புகழ் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது, அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது ஒரு ஊருக்கு போகிறது மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த ஊருக்கு நம்ம ட்ரெயின்லேயும் போகலாம், பஸ்லேயும் போகலாம், நடந்தும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம் இல்லையா? அது மாதிரி இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய மதியால் வித்தகனாகி அப்படிங்கிற திருப்புகழ் எப்படின்னா, நல்ல விதமான நல்வழியில் போய் நான் படித்தது எதுவுமே எனக்கு மறக்காமல் இருந்து நல்வழியில் போயிட்டு மிகச்சிறப்பான அந்த வெற்றியை அடையணும். அதாவது நம்ம ஃப்ளைட்டில் ஏறி அப்படி ஜாலியாக போய் இறங்குற மாதிரியோ, ட்ரெயினில் ஏறி படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டே பெர்த்தில் போகிற மாதிரியோ, கஷ்டப்படாமல் நடக்காமல் மாட்டு வண்டி சைக்கிளில் போகாமல் ஆடி போகிறதுக்கு ஆண்டவனுடைய அருள் வேணும் அப்படின்னு கேட்க வேண்டிய பாடல். இதையும் படிக்கலாம். வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். இது எப்படி படிக்கிறதுன்னு பாருங்கள். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்தை அருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருள் ஆயோய் கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமானே. நாலே லைன் தாங்க. அதாவது இதெல்லாம் மிகச்சிறிய பாடல். வாழ்க்கையில் உடனே என்ன வேணுங்கிறத ஸ்ட்ரைட்டாக அருணகிரிநாதர் கேட்ட பாடல். அதனால தான் அந்த பாடல்களெல்லாம் எடுத்து நம்ம டெய்லி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவனுக்கு சின்ன வயசுலேயே அவங்களை பாராயணம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பாடங்களோட இந்த பாடலும் சேர்ந்து மிகச்சிறப்பான பலன்கள் தரும். சரி, இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னா, என்னுடைய சுய புத்தியை வச்சுக்கிட்டு, என்னுடைய புத்தியை வச்சுக்கிட்டு நான் ஒரு பேரறிவாளன் ஆகணும், மிகப்பெரிய அறிவாளி ஆகணும். சும்மா எக்ஸாம்பிளை பாஸ் பண்ணுறதுக்கு அடுத்த பாடல், ஏற்கனவே பார்த்த பாடல். இந்த பாடல் நான் என்னுடைய சுய அறிவில் நான் ஒரு பெரிய அறிவாளியாகி என் மனம் எது நல்லது கெட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்ல வழி எதுவோ அந்த நன்னெறியில் போய் மனம் என் புத்தி எதுவுமே தீய வழியில் போகாமல் என் சிந்தை சிவஞானம். இது நீங்கள் சிவன் ஞானம் அப்படின்னு நீங்கள் இப்போ ஹிந்துயிசம்னு இல்லைங்க, யார் வேணாலும் படிக்கலாம். நல்ல சிவன் அப்படிங்கிறது கடவுள் அப்படிங்கிறது ஒரு பொது பேர் அப்படின்னு வச்சுக்கோங்க. சிந்தை நல்ல விதமாகி மேலான ஒரு நல்ல வழியை நான் பற்றி, ஏன்னா நல்லவனாகிறதுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை அடைவதற்கு நீ அருள் புரிவாயே முருகனே அப்படின்னு நான் என் மனசில் நான் தியானம்னு ஒன்று உட்காந்தேன்னா உன்னை மட்டும்தான்ப்பா நான் கும்பிடுவேன். என்னுடைய தியானத்துக்கே பொருள் நீதான்ப்பா.
அப்புறம் பேரின்பத்தை தரக்கூடிய மிகப்பெரிய பொருளே நீ தான்ப்பா. நீ வந்து அந்த கருவூர் அப்படிங்கிற கருவூருங்கிற தலத்தில் உட்காந்துருக்கியே, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு muruganட்ட சொல்கிறோம். இந்த கரூர் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு தேடாதீங்க. இன்னைக்கு கரூர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கரூர் தான் வந்து அந்த காலத்தில் ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி அருணகிரிநாதர் இருக்கும்போது அதோடைய பேர் கருவூர் தலம். இன்னைக்கு கரூர். சரியா? சரி, இந்த பாடல்களை எப்படி படிக்கிறதுன்னு பாருங்கள்.
தன தான தன தான தன தான தன தான். இது அருணகிரிநாதர் இந்த மாதிரி பாடலான்னு கொடுத்த ஒரு ஹிண்ட். இதுதான் சந்தனயம்.
இது மாதிரி பாடலாமா? ட்ரை பண்ணுங்க.
madhiyAl viththaganAgi manadhAl uththamanAgi, madhiyAl viththaganAgi manadhAl uththamanAgi, padhivAgi sivagnAna parayOgath tharuLvAye, padhivAgi sivagnAna parayOgath tharuLvAye. nidhiyE niththiyamE en நினைவே நற்பொருளோயோய், nidhiyE niththiyamE en நினைவே நற்பொருளோயோய், கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே, கதியே சொற்பரவேலே கருவூரில் பெருமாளே.
இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு தயவு செஞ்சு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இல்லை நீங்கள் என்ன விதமான பதிவுகள் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் கீழே போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.